வணக்கம் நேர்களே. இருபத்தி மூணாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஒற்றுமை நிலவும். உடல் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். தக்க சமயத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களை வந்தடையும். இன்றைய நாள் அதிர்ஷ்டமிக்க நல்லதொரு நாள். இடவராசி நேர்களே, மனதைரியம் தேவை. வீண் மனக்கவலைகள் ஏற்படுவதற்கான சூழல்கள் உண்டு. வதந்திகளால் மனக்லேசம் ஏற்படும். இன்றைய நாள் இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். மிதுன ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழலும் ஏற்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த பண உதவிகள் கைகள் கரங்களை வந்தடையும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். அவதானம் தேவை. சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவி இடையே கருத்து முரண்பாடுகள் கலைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். தூரடத்து பிரயாணங்களால் நன்மை உண்டு. கன்னிராசி நேர்களே, மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். எதிர்பாராத காரியங்கள் வெற்றியை தரும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். புதிய திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். துளாராசி நேர்களே, பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய தன்னம்பிக்கை உருவாகும். எதிர்பாராத உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தடைகள் விலகும். தனுசு ராசி நேர்களே, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய திட்டங்கள் போடுவதற்கான உகந்த நாள். பண வருவாய்கள் கிட்டும். சட்ட சிக்கலிருந்து விடுபடுவீர்கள். மகிழ்ச்சி தரக்கூடிய சூழல் உருவாகும். மகர ராசி நேர்களே, செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் மன நிம்மதிக்கான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் உண்டு. தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான சூழலும் தென்படுகிறது. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். மன நிம்மதி தரக்கூடிய நல்ல நாள்.